மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து சால்வ் ஆகும். அதே சமயம் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு பணிகள், அதாவது அரசு சார்ந்த ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அதுக்கான உங்களுக்கு சாதகமான ஒரு ரிப்ளை வந்து வரும். ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருந்து வந்த குழப்பத்துக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். நிறைய ஒர்க்கு பெண்டிங்லேருந்து அதை எப்படா முடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இன்றைக்கி முடிச்சிருவீங்க. உங்களுக்கு அலுவலகத்தை வேலை பார்க்குறவங்கள பொறுத்த மட்டும் உங்களுடைய திறமைகள் வந்து மேம்படும். உங்களுடைய திறமைகள் பளிச்சுன்னு வெளிப்படுறதுனால உங்களுக்கு பதவி உயர்வும் பாராட்டுதலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே வெற்றியை தரும். அந்த தொழில் வச்சுருக்கவங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். மொத்தத்தில் மேஷராசிக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த ஆதாயம் நிறைந்த நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன ஆசையெல்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்கும். நீங்கள் ஏதாவது விரும்பி இந்த தொழிலை செய்யணும், இதை மாற்றிட்டு வேறு தொழிலுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கான முயற்சிகள்லாம் இன்றைக்கி வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலில் வந்து புது புது ஐடியாஸ் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா கூட அது எல்லாரோடையும் பாராட்டுதலுக்குரிய ஐடியாவாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, இன்றைக்கி உங்கள் கூட ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்கள் மேலே ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். தேவையில்லாத வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு இந்த நாளை மேலும் இனிய நாளாக மாற்ற உதவும். இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப லாபகரமான, ரொம்ப ஏதாவது ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கக்கூடும் அப்படின்ற எண்ணம்லாம் இன்றைக்கி வரக்கூடிய நாள் தான் இது உங்களுக்கு. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, புது புது விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அதனால நிறைய அனுபவங்களையும் நீங்கள் கற்றுக்கிறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு நகை அப்புறம் ஆபரணங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் வரும். அதுக்கான சூழ்நிலை கூட இன்றைக்கி அமையும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நகை நட்டுகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கும். உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகளும் சில நேரங்களில் வரும். அதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு புது தெளிவெல்லாம் இன்றைக்கி பிறக்கும். வரவுகள் வந்து அதிகமாக இருக்கனால சேமிப்பு பற்றிய எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரும். எதுலையாவது முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். சமூக பணிகளில் உங்களுக்கு ஆர்வமும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். சமூக பணிகளில் ஆர்வம் நிறைந்ததுனால உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாகவும் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் வந்து தேவையில்லாத வாயை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உடன் பிறந்தவர்கள்ட்ட கொஞ்சமாவது அனுசரிச்சுப்போங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது இன்றைக்கி நல்லது. வேறு ஏதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த சிந்தனைகள், வேலை சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு லாபம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் அலைச்சலும் அலுப்பும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கூட வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் அனுசரணையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உழைப்பை வந்து அதிகமாக போடக்கூடிய நாளாகவும் இருக்கும். மொத்தத்தில் கடகராசிக்கு இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கணும்னா எப்பவும் உழைக்கிறத விட அதிகமாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். அலைச்சலும் அலுப்பும் நிறைந்த நாளாகத்தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இடமாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை வரும். இப்போ நீங்கள் தொழில் வியாபாரம் வச்சுருக்கீங்கன்னா அதில் இடமாற்றம் பண்ணலாமான்னு இருக்கும். சில பேருக்கு வீடு இருக்கும் இல்லையா, வீடை கூட நீங்கள் மாற்றி வேறு இடத்துல வச்சுக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் சிந்தனையெல்லாம் இன்றைக்கி அதிகமாக வரும். உங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி லாபம் தான் கிடைக்கும். வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுடைய தாயாரோட உடல்நிலையோ இல்லை தந்தையாரோட உடல்நிலையிலையோ சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் வரும். அதனால் கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். சமூக பணிகளில் உங்களோட ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சமுதாயத்தில் எப்போவுமே மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இன்றைக்கி வந்து வரவு ஒரு 5 ரூபாய் அப்படின்னா செலவு 10 ரூபாய் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த செலவு பண்ணுறதுனாலும் இந்த செலவு ரொம்ப தேவையா அப்படின்னு யோசித்து பார்த்து செலவு பண்ணுறது இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகரிக்கும் நாள், கவனம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கணும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கணும். எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை சிந்தித்து பார்த்து செயல்படுறது ரொம்ப நல்லது. முன்கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது இந்த நாளை இனிய நாளாக மாற்ற ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்கள் எந்நேரமும் உங்களுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகளையே யோசித்துட்டு இருப்பீங்க. அதனால் சில முடிவுகளையும் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபம் தரக்கூடியதாகவும் இருக்கும். கன்னிராசிக்காரவங்க தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் எப்படி லாபம் கிடைக்கும்னா, இன்றைக்கி வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே லாபம் கிடைக்கும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் உழைப்பை போடுற மாதிரி இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தை, அதாவது அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அதுக்கு அதிகமான வேலைப்பளுவும் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு நிறைய வேலைகளை உங்கள் தலையிலே கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி வரவுகள் அதிகமாக இருக்கனால சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். எதில் முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கூட வரும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அது நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி லாபமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப கலகலப்பான நாளாகத்தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளியூர் பயணங்கள்லாம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆதாயமே கிடைக்கும். லாபம் தரக்கூடிய பயணமாக தான் அந்த பயணம் இருக்கும். கூட இருக்கிறவங்க கூட உங்கள் கூடயே இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றிய ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுசரணையும் ஆதாயமும் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் மனசில் ரொம்ப நாளாக இருந்து வந்த குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏதாவது கலைப்பணிகள் எல்லாம், கலை சார்ந்த பணிகளில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கும். புதுசு புதுசாக நிறைய கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அதனால் நிறைய அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களை தவிர மித்தவங்ககிட்ட பேசும்போது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற பிரச்சனைகளை குறைச்சிக்கிறது வந்து இன்றைக்கி உங்களுக்கு காரிய அனுகூலத்தை தரும். மொத்தத்தில் இன்றைக்கி துலாம் ராசிக்கு தடங்கள் ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் மறைஞ்சு லாபம் தரக்கூடிய நாளாகவும் ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே பார்ப்பீங்க. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுபகாரியங்கள் வரணும் அப்படின்னு அந்த சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வெளியூரில் போகணும், வெளியூர் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா கூட அது இன்றைக்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வெளியூர்லேருந்து உங்களுக்கு ஏதாவது மகிழ்ச்சியான செய்திகள் கூட இன்றைக்கி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்டருந்து உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக புதுசாக ஏதாவது வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய திறமைகள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டேன்னா உங்களுக்கு நல்ல லாபமும் பிற்காலத்தில் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த நாள் வந்து இனிய நாளாக இருக்கும். எல்லா விதத்துலேயுமே விருச்சிக ராசிக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாள் தான் இந்த நாள். வீட்டில் இருக்கவங்களும் அனுசரணையாக இருப்பாங்க. தனுசு ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் குறித்த உங்களுடைய நிறைய விஷயங்கள் குழப்பங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் விலகி இன்றைக்கி ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த கம்பெனியை விட்டு அடுத்த கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். உத்தியோகத்தில் இடம் மாற்றுதல் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. பொருளாதார விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலை கூட மாறி உங்களுக்கு தனவரவுகள் அதிகமாகக்கூடிய நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல எதிர்பாராத மாற்றங்கள்லாம் நினைக்கும். அந்த மாற்றங்கள் கூட உங்களுக்கு லாபம் தரக்கூடிய இதாக தான் இருக்கும். தொழில் நிமித்தமாக நிறைய விஷயங்களை நீங்கள் யோசிப்பீங்க. புது புது ஐடியாக்கள் கிடைக்கும். புது புது ஐடியானால நீங்கள் உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். தொழிலை பற்றிய ஒரு தெளிவான புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி எங்கேயாவது வெளியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற மாதிரி இருக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல ஹோட்டல், நல்ல ஒரு இடம், சூழ்நிலை அப்படின்னு ஒரு மனசுக்கு இதமான சூழ்நிலை அமையும் இன்றைக்கி உங்களுக்கு. நீங்கள் எதிர்பாராத விதமாக இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப இனிமையான நாளாகவும் சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவும் உங்களுடைய அதிகாரங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த நாள் ஒரு அருமையான நாள்.
மகர ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகி அந்யோன்யமான ஒரு நிலை வந்து ஏற்படும். இனி நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே வேகத்தை விட விவேகம் இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் வந்து இன்றைக்கி வந்து மதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். மற்றவங்ககிட்ட நீங்கள் என்ன பேசினாலும் அந்த பேச்சுக்கு வந்து மதிப்பு இருக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுடைய உயர் அதிகாரிட்டிருந்து உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களா இருந்தால் அந்த தொழிலை பற்றிய புரிதல் கிடைக்கும். புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அந்த மாற்றத்தினால் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். இன்னைக்கு நிலையில் இன்னைக்கு முழுவதுமே உங்களுடைய சிந்தனை வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக போங்க. கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய நாளாகத்தான் இன்றைக்கி நாள் இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைகள் கூடும். உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அதை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இன்றைக்கி நாள். இன்றைக்கி நாள் மகர ராசிக்கு ரொம்ப இனிமையான நாளாக தான் இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் அப்படி இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, ரொம்ப நாளுக்கு முன்னாடி உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே உள்ள ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட பேசும்போது கூட உங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களெல்லாம் நீங்கள் தவிர்த்துருங்க. தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறதையே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்லாம் இன்றைக்கி லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்கனவே இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் விலகி ஓரளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து சிறந்த நிலையை நீங்கள் அடைவீங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அந்த கம்பெனியில் இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதிகப்படியான வேலைப்பளு இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து செயல்படுங்க. வேகமாக செயல்படுறதை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு அந்த வேலைகள்லாம் எப்படி முடிக்கிறேன்னு பாருங்கள். கூட வேலை பார்க்குறவங்களோட அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. வீட்லேயுமே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட அனுசரணையாக போகிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களா இருந்தால் இன்றைக்கி உங்களுடைய தொழிலில் வந்து ஓரளவுக்கு நல்ல லாபமே கிடைக்கும். அதுக்காக நீங்கள் நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியமும் அதுக்கு அதிகமான ஊதியம் கூட இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த மட்டும் நல்ல கலகலப்பான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால் இந்த நாளை வந்து கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா அட்டகாசமான நாளாக உங்களாலேயே மாற்ற முடியும். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்பார்த்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, இதுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணுற முயற்சிக்கேற்ற பலன்லாம் நீங்கள் கிடைக்கும். இப்போ உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. ரொம்ப நல்ல கலகலப்பான சூழ்நிலை தான் உருவாகும். இன்றைக்கி வந்து வியாபார பணிகளில் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த புதுசு புதுசான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது ஒரு புத்திசாலித்தனமும் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். நண்பர்களை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. நண்பர்களுடைய ஆதரவும் இன்றைக்கி இருக்கும். வேலை நிமித்தமாக இன்றைக்கி நீங்கள் எங்கேயாவது வெளியூர் பயணம் போகக்கூடிய சூழ்நிலை கூட வரும். வேலை நிமித்தமாக நீங்கள் ஏதாவது பணிகளை மேற்கொண்டீங்கன்னா அதில் எதிர்பாராத சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் இன்றைக்கி உங்களுடைய விடாமுயற்சி வந்து அதெல்லாம் முறியடித்து லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். மீனராசிக்காரவங்க இந்த நாள் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களை பற்றி பேசவே பேசாதீங்க. அடுத்தவங்களுடைய செயல்களையும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய பற்றி பேசும்போது உங்களுடைய நிம்மதியும் கெடும், அவங்களுடைய நிம்மதியும் கெடும். ஸோ தேவையில்லாத வீண் பேச்சுக்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி சுப செலவுகள் ஏதாவது இருக்கும். வீட்டுக்கு ஏதாவது உறவினர்கள் வருவாங்க. மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே இனிய நாளாக அமையும்.